Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கால ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் இது, four way bypass, Vandavasi bus stand அருகில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே வந்தவாசி இந்த பேரூராட்சியில் நமக்கு இந்த வீடு வந்திருக்குது. அருமையான சைட்டு, முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வந்திருக்குது. நல்ல தரமான வீடு, ஒரு எட்டு வருஷத்து வீடுங்க இது. நான் வீடை போயிட்டு உள்ளே ஃபுல் பவுண்ட்ரி பவுண்ட்ரி காட்டுறேங்க. ஓனர் வந்து ஆறு லட்ச ரூபா சொல்கிறாரு. நல்ல அருமையான வீடுங்க, ஒரு எட்டு வருஷத்து வீடு. தண்ணி வசதியெல்லாம் பஞ்சாயத்தில் வாங்கி வச்சுருக்காங்க. இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. அருமையான வீடு. வீட்டுக்குள்ளே போயிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேங்க உங்களுக்கு. அருமையான வீடுங்க இது. தண்ணீர் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி வசதி இருக்குது. அருகாமையில் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குதுங்க. வீட்டுக்குள்ளே போய் ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். இது இந்த மெயின் என்ட்ரன்ஸில் போயிட்டு உங்களுக்கு வந்து ரைட்டில் திரும்புகிறேங்க. ரைட்டில் திரும்பினோடனே என்ட்ரன்ஸு இதாங்க. நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். இது வந்து ஹால். இது இது வந்து ஹாலுங்க. இது இதில் வந்து ஹாலு. இதில் வந்து ஒரு கப்போர்டு ஒன்று இருக்குது. இதில் வந்து ஒரு கிச்சன் மேடை ஒன்று இருக்குதுங்க. இதுதான் கிச்சன் மேடை. ஒரு குடும்பம் வந்து குடும்பம் இருக்கலாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சீலிங்லாம் காட்டுறேன். எட்டு வருஷத்து வீடு, இபி சர்வீஸ் மீட்ரு எல்லாமே இருக்குது. தண்ணி வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு பஞ்சாயத்தில் தண்ணி வந்து லோட் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து டாய்லெட். இது இதில் வந்து தண்ணீர் வசதி எல்லாமே இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், பாத்ரூம்லாம் நீட்டாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் குளிக்கிறதுக்கு லெட்டின் போகிறதுக்கு எல்லாமே வந்து அட்டாச்சு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குதுங்க. இதாங்க பெட்ரூமு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சீலிங்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. இது ஜன்னல் ஒன்று வச்சுருக்காங்க. நல்லா காற்றோட்டமாக இந்த பக்கம் நல்லா காற்று வரதுங்க. நல்லா காற்று வரதுக்கு ஜன்னல்லாம் நீட்டாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பெட்ரூமில் ஒரு கப்போர்டு ஒன்று இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இதாங்க ஃபுல் பவுண்ட்ரி. இந்த ரூம் வந்து இதுதான். இது வந்து ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். மொத்தமாக வந்து முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து தண்ணீர் வசதி வந்து பஞ்சாயத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி ஏற்றிடுவாங்களாம். தண்ணியை வந்து கார்பரேஷனில் லைன் வாங்கி வச்சுருக்காங்க. கரண்ட்டு பிரச்சனைலாம் வராதுங்க இங்கே.
சிங்கிள் பேஸ் லைன் தான் வாங்கி வச்சுருக்காங்க. அதனால் முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஓனர் வந்து ஆறு லட்ச ரூபா சொல்கிறாரு. குறைச்சி பேசினா நம்ம ஓனராண்ட பேசிக்கலாங்க. அருமையான ச வீடு வந்து விற்பனை வந்திருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் தாங்க நமக்கு. இது கிரவுண்ட் ஆஃப் கிரவுண்ட் ஃப்ளோர் தான். மெயின் என்ட்ரன்ஸ் இதாங்க. அருமையான வீடு. ஆறு லட்ச ரூபாயில் கிடைப்பது வந்தவாசியில் மிகவும் கடினம். பயன்படுத்திங்க. இது வந்து ஆறு லட்ச ரூபா ஓனர் ஃபைனல் ரேட் சொல்கிறாரு. அதனால் வந்து வீடு இப்போ எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இந்த வீட்டை வீட்டு பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம். ஓனர் வந்து ஃபைனலாக வந்து ஆறு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஓனர் வந்து ஃபைனலாக ஆறு லட்ச ரூபா சொல்கிறாரு. நம்ம இடம் பிடிச்சிருந்தா நம்ம நேராக ஓனராண்ட கூட்டின்னு போய் விட்றோம். ஓனராண்ட ரேட்டை பேசிங்க. நம்ம வந்தவாசி பஸ் ஸ்டாண்டிங்க, பஸ் ஸ்டாண்டு அருகாமையில் தான் இந்த வீடு இருக்குதுங்க. ஜஸ்ட்டு நமக்கு சென்னை, கிளாம்பாக்கம், Kanchipuram, வேலூர், திருவண்ணாமலை, சேலம், பெங்களூர் எல்லாம் செல்லக்கூடிய அந்த பஸ் தடத்துலேருந்து தான் நமக்கு வந்து ஒரு நூறு மீட்ரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வந்தவாசி பஸ் ஸ்டாண்டு அந்த வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நூறு மீட்ரு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே இந்த வந்தவாசி தாலுக்காவில் பேரூராட்சியில் எல்லா வசதிகளும் இருக்குதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.